நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லிட்டு அதுக்கப்புறமா வீடியோ பார்க்கலாம். அதாவது நேற்றைய தினம் வந்து நம்ம ஒரு நைட்டு வீடியோ போட்டிருந்தோம், சுற்றி வளைக்கப்பட்ட India அப்படிங்கிற செய்தி தான் அது. அந்த செய்தியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா India வுக்கு எதிராக அந்த வீடியோவில் எதுவுமே நம்ம பேசலை. வீடியோவை முழுமையாக கேட்காம சில பேர் வந்து கமெண்ட் போட்டுட்டு இருக்கீங்க. அதனால எனக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் உங்களுக்காக தான் இதை சொல்கிறேன். பங்களாதேஷில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்து பங்களாதேஷ் இப்போ ஒரு சின்ன பின்னமாக ஆயிருக்கு. அதனால India வுக்கு இனிமே வந்து நாலாபுரத்துல இருந்தும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் வரும் அப்படிங்கிறது தான், அதாவது சுற்றி வளைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோல பேசியிருக்கிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் ரஷ்யா புட்டின் தந்த மிகப்பெரிய ஷாக்கு. அமெரிக்கா வந்து கடும் அதிர்ச்சியில இருக்காங்க. இது மட்டும் இல்லாம முதுகெலும்பே இல்லையா அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவா இது நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அமெரிக்கா இப்ப நம்பவே முடியலையே நம்மளால அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு தூக்கியிருக்காங்க ஈரான். ஈரான் செஞ்ச ஒரு மிகப்பெரிய சம்பவத்துக்கு அமெரிக்கா அப்படியே வந்து வாயடைச்சு போய் கதிகலங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து கடைசியாக உலகப்போர் வருது, உஷாரா இருக்கணும் அப்படின்னு இப்போ பலரும் வந்து மிகப்பெரிய அச்சத்துல இருக்காங்க. உலகப்போர் வந்துச்சுன்னா என்னென்ன மாற்றங்கள், என்ன மாதிரியான இன்னல்களை சந்திக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈரான் வந்து ரஷ்யா கிட்ட நவீன ஆயுதங்களை கேட்ட நிலையில ரஷ்யா வந்து ஈரானுக்கு மேம்பட்ட வான் பாதுகாப்பு மற்றும் ரேடார் கருவிகளை வழங்க தொடங்கியிருக்கு. இதுல அணு ஆயுதங்களும் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வந்து இப்போ உலகம் முழுக்க எழுந்திருக்கு. பொதுவாக சர்வதேச அளவுல இக்கட்டான காலங்கள்ல ஈரானுடைய தேசத்துக்கு ஆதரவாக நின்ற நாடுகள்ல ரஷ்யாவும் ஒண்ணு. அந்த வகையில தற்போது ஈரான் ரஷ்யாவிடம் நவீன ஆயுதங்களை கேட்டது. ஈரான் மீது சில பொருளாதார ரீதியான தடைகள் இருக்கு. இதனால ஈரானால சில ஆயுதங்களை வாங்க முடியாது, தயாரிக்கவும் முடியாது. இப்படிப்பட்ட நிலையில தான் ரஷ்யா வந்து ஈரானுக்கு மேம்பட்ட ஆயுதங்களை வழங்கியிருக்கு. கப்பல் மூலமாக வான் பாதுகாப்பு மற்றும் ரேடார் கருவிகளை வழங்க தொடங்கியிருக்கு. இதனால இஸ்ரேல், அமெரிக்கா, ஈரான் போர்ல ரஷ்யாவுடைய பங்கு மிக பெரியதாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் இடையிலான போர்ல தற்போது மற்ற நாடுகளும் தலையிடும் வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல தற்போது ரஷ்யா வந்து நேரடியாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நேரடியாக இந்த விவகாரத்துல ரஷ்யா வந்து களமிறங்கியிருக்கு. ரஷ்யாவுடைய பாதுகாப்பு தலைவர் செர்ஜி சோய்கு ஈரான் நாட்டுடைய உயர் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. அங்கே நடந்த மீட்டிங்க்கு அப்புறம் ஈரானுக்கு ஆதரவாக இருப்போம் அப்படின்னும் ஈரானுக்கு தேவையான உதவிகளை செய்வோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தேவையான ஆதரவு நிலைப்பாடுகள், சப்போர்ட்டுகளை வழங்குவோம் அப்படின்னு ரஷ்யா அறிவிச்சது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல ரஷ்யாவுடைய வருகை வந்து புதிய பிரச்சனையை வந்து மிகப்பெரிய அளவுக்கு உயரத்துக்கு கொண்டுட்டு சென்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கும் மோதல் உலக நாடுகளுக்கு இடையிலான போராக மிகப்பெரிய மோதலாக உருவெடுக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே அதிகரிச்சுட்டு வரும் பதட்டங்களை கருத்தில் கொண்டு ரஷ்ய பாதுகாப்பு தலைவர் செர்ஜி சோய்கு ஈரான் நாட்டு உயர் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக டெஹ்ரானுக்கு போயிருந்தார் இல்லையா. ஏற்கனவே ஈரான் கேட்ட ராணுவ பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் நவீன ரேடார்களை மாஸ்கோ வழங்க தொடங்கியிருக்கு.
ஈரானுக்கு ராணுவ உதவிகளை ரஷ்யா வந்து தீவிரமாக வழங்கிட்டு வருது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியே இஸ்ரேல் மீது ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியது ஈரான். ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே சமீபத்தில் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டாரு. இந்த ஹமாஸ் அமைப்பு தான் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக போராடிட்டு வருது. இந்த நிலையில தான் இதுதான் ரஷ்யா ஈரான் அமெரிக்கா இஸ்ரேல் போர் மூழ்றதுக்கு முன்னாடியே புட்டின் தந்த ஷாக் அமெரிக்கா வந்து கடும் அதிர்ச்சியில இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஈரானுக்கு ரஷ்யா உதவி செஞ்சு இப்போ இந்த போரை அடுத்த கட்டத்துக்கு ரஷ்யா எடுத்து சென்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம முதுகெலும்பே இல்லையா அப்படின்னு அமெரிக்காவை திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம், அதாவது இரண்டு நாட்கள் சொன்னபடியே ஈரான் வந்து அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்தி இரண்டு நாட்கள் முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னமும் ஈரான் மேல அமெரிக்கா வந்து பதிலடி தாக்குதலை நடத்தல. ஏன் ஈராக்கில் இருக்கும் அமெரிக்க ராணுவ தளத்துக்கு கூடுதல் பாதுகாப்பை கூட அனுப்பல. அதிகாலையில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இன்னும் அமெரிக்கா வந்து பதிலளிக்காமல் இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஈராக்கில் இருக்கும் அமெரிக்காவுடைய ராணுவ மையம் மீது ஈரான் வந்து தாக்குதலை நடத்தினாங்க. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா குழுக்கள் மற்றும் ஈரான் நாட்டு ராணுவத்துடைய கூட்டு தாக்குதலாக இது இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. ஈராக்கில் இருக்கும் ராணுவ தளத்துக்கு எதிரான தாக்குதலில் குறைஞ்சது அஞ்சு ராணுவ வீரர்கள், அதாவது அமெரிக்க ராணுவ வீரர்கள் காயமடைஞ்சாங்க அப்படின்னும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் ஈரான் இடையே பயங்கரமான போர் முற்றுச்சு. இத்தனை நாள் இரண்டு நாடுகளுக்கு இடையில புகைச்சல் இருந்துட்டு வந்த நிலையில தான் தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்த முடிவு செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துது அப்படின்னா அந்த பிராந்தியத்தில் இருக்கும் அமெரிக்க ராணுவ மையங்கள் மீதும் தாக்குதல்களை கண்டிப்பாக நடத்தும். அதன்படிதான் சொன்னபடி ஈரான் வந்து தற்போது அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. ஈராக்கில் இருக்கும் அமெரிக்காவுடைய ராணுவ மையம் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த நிலையில தான் உலக போர் பற்றிய கவலைகள் அதிகரித்துள்ள நிலையில அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் வந்து அவசர அவசரமாக வெள்ளை மாளிகையில் வந்து ஆலோசனையை மேற்கொண்டாரு. ஈரான் வந்து இஸ்ரேல் மீதோ அமெரிக்க ராணுவ மையங்கள் மீதோ போர் தொடுத்தா அது கண்டிப்பாக உலக போராக மாறும். இதனால என்ன செய்யலாம், போர் வர்றதுக்கு முன்னாடியே முன்கூட்டியே தாக்குதல் நடத்தலாமா அல்லது ஈரான் தாக்குனதுக்கு அப்புறம் பதில் தாக்குதல் தொடுக்கலாமா அப்படிங்கிற ஆலோசனை செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனா இதுவரைக்கும் அமெரிக்கா வந்து இதுக்கு எதுவுமே பதிலடி கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஈரானுடைய தாக்குதலுக்கு எந்த ஒரு தாக்குதலையுமே வந்து திருப்பி கொடுக்கல, பதிலடி எதுவுமே தரல. அப்போ அமெரிக்காவுக்கு முதுகெலும்பே இல்லையா, அமெரிக்காவா இது நம்பவே முடியலையே, முஷ்டியை முறுக்கி அடிச்சு தூக்கியிருக்கு ஈரான் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த போர்னால விலைவாசி வந்து உயரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சர்வதேச அளவில் நிலவும் அரசியல் பிரச்சனைகள் காரணமாக உலகப்போர் மூலம் அபாயம் ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் ஈரான் அமெரிக்கா இஸ்ரேல் போர் உச்சம் எடுக்கப்பட இருக்கு. இதுல மற்ற நாடுகள் தலையிடுவதற்கான அறிகுறிகள் தென்பட தொடங்கியிருக்கு. முக்கியமாக ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகள் இதுல நேரடியாக அல்லது மறைமுகமாக தலையிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. கடந்த சில மாதங்களாக உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல் பாலஸ்தீன போர் எல்லை மீறி சென்று கொண்டுட்டு இருக்கு. இவை முழு முதற் போராக மாறும் வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. ஒரு முழுமையான உலக போருடைய முதன்மையான ஆபத்து பத்தி கேட்டோம்னா அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் நேரடி மோதலில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இரண்டு நாடுகள் நேரடியாக போர்ல ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக இது உலக போராக மாறும். ஆனால் இப்போதைக்கு சீனா இதுல நேரடியாக மூக்க நுழைக்கல. ஆனா அது நடக்கும் பட்சத்துல கண்டிப்பாக போர் வந்து கையை மீறி போகும் வாய்ப்புகள் இருக்கு.
இந்த இரண்டு போர்களும், அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் போர் மற்றும் ரஷ்ய உக்ரைன் போர், நேரடியாக ஈடுபட்டிருக்கும் நாடுகளுக்கு இடையே மட்டுமில்லை அப்படிங்கிறத நாம உணரணும். இந்த போர்கள் புதிய உலக ஆர்டரை உருவாக்கும் போராக மாறப்போகுது. இவை பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இரண்டு நாடுகளும் இந்த இரண்டு போர்களும் போரில் ஈடுபட்டிருக்கும் நாடுகளுடைய நட்பு நாடுகளுக்கும் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும். ஓகே, ஒருவேளை உலக போர் வந்துச்சுன்னா என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், உலக அளவில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சுருக்கமாக நம்ம இங்கே பார்க்க போறோம். உலக அளவில் வந்து மார்க்கெட் சரியும், பல நாடுகளில் மார்க்கெட் ரத்த கலரியாக மாறும். இதனால மார்க்கெட் அப்படியே போர்ல கலந்து கொள்ளாத நாடுகள்லையும் மோசமான விளைவுகளை வந்து சந்திக்கும். இதன் விளைவாக விலைவாசி வந்து உயரும். பல நாடுகளில் விலைவாசி வந்து கண்டிப்பாக உச்சத்தை தொடும். வேலை வாய்ப்பு வந்து மோசமான நிலை அடையும். ஏன் அப்படின்னா மார்க்கெட் மோசமாக சரிஞ்சிச்சுன்னா ஐம்பது சதவீதத்துக்கு கீழே சென்றால் கண்டிப்பாக அது மந்த நிலையை உருவாக்கும். அப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு சரியும். புதிய தீவிரவாத அமைப்புகள், புதிய உலக ஆர்டர் வந்து உருவாகும். எண்ணெயுடைய விலை வந்து உயரும். இரும்பு உள்ளிட்ட பொருட்களுடைய விலை வந்து உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயணம் செய்வதற்கான முறைகள் வந்து மாறும், விலை வந்து உயரும். உலகப்போர் வந்ததுன்னா தற்போது உலகில் கோலோச்சும் பல நாடுகள் மண்ணை கவ்வும். அந்த நாடுகளில் இருக்கும் நிறுவனங்களும் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும். நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் மாறும். சில நாடுகள் அரசுகள் மாறும் அபாயமும் இருக்கு. சில நாடுகளில் புதிய எல்லை பிரச்சனைகள் உருவாகலாம். அதிபர்கள், பிரதமர்கள் வந்து பதவிகளை இழக்கலாம். இப்படி உலகப்போர் வரும் பட்சத்தில் பல அதிர்ச்சி அளிக்கும் சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் ஒரு முக்கியமான ஒரு அதிர்ச்சி தரும் விஷயத்தை மறுபடியும் கிளப்பி விட்டுருக்கு. ஹமாஸ் அமைப்புடைய புதிய தலைவர் யாஹ்யா சின்வாரை தீர்த்து கட்ட போவதாக இஸ்ரேல் வந்து சூளுரைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி அப்போ இஸ்ரேல் மீது ஹமாஸ் போராளிகள் நடத்திய தாக்குதலுக்கு திரு சின்வார் தான் மூளையாக செயல்பட்டார் அப்படின்னு இஸ்ரேல் வந்து நம்புறாங்க. அந்த தாக்குதலுக்கு அப்புறம் காசா மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிஞ்சிட்டு வருது. கடந்த பதினோரு மாதங்களாக தலைவிரித்தாடும் போரின் காரணமாக இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் வந்து மாண்டு விட்டதாகவே ஹமாஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. திரு சின்வாருக்கு முன்பு ஹமாஸ் அமைப்பின் தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியே அண்மையில ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரான்ல படுகொலை செய்யப்பட்டாரு. அதுக்கு இஸ்ரேல் தான் காரணம் அப்படின்னு ஹமாஸ் சொல்லுது. ஹனியே அவர்களுடைய மரணத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில தன் மீது ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்னு இஸ்ரேல் எதிர்பார்க்குது. அதை எதிர்கொள்ள அது தயாராயிட்டும் வர்றாங்க. இதற்கிடையில தான் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அப்போ இஸ்ரேலிய ராணுவ முகாம் ஒண்ணுல பேசிய அந்த நாட்டுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நாட்டை தற்காக்க இஸ்ரேலிய படைகள் மிகுந்த முனைப்புடன் இருப்பதாக சொன்னாரு. மேலும் இஸ்ரேலை தற்காக்கவும் எதிரி படைகள் மீது தாக்குதல் நடத்தவும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னும் இஸ்ரேலிய ராணுவத்துல புதிதாக சேர்ந்தவர்களிடம் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம சின்வாரை தேடி கண்டுபிடித்து தீர்த்து கட்டி மீண்டும் புதிய தலைவரை தேடும் தலைவலியை ஹமாஸுக்கு தரப்போவதாக இஸ்ரேலிய ராணுவ தலைவர் ஜெனரல் ஹெர்சி ஹலேவி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஹமாஸ் அமைப்புடைய காசா நகர் தலைவராக ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து திரு சின்வார் அவர்கள் பொறுப்பு வகிச்சிட்டு வர்றாரு. அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலுக்கு அப்புறம் அவர் தலைமறைவாக இருப்பதாகவும் அவரை யாரும் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த நிலையில தான் சின்வாரை புதிய தலைவராக நியமித்ததன் மூலம் போராட்ட பாதையிலிருந்து ஹமாஸ் விலகப் போவதில்லை அப்படின்னு உலக நாடுகளுக்கு புரிய வைத்துள்ளதாக இப்போ செய்திகள் சொல்லுது. ஹமாஸ் அமைப்புடைய புதிய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் சின்வாருக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஹமாஸ் தலைவர்கள், அதிகாரிகள் ஆகியோரை இஸ்ரேல் கொன்றும் அதன் நோக்கம் நிறைவேறவில்லை அப்படிங்கிறத இது காட்டுவதாகவே சொல்லியிருக்காங்க. அதனால எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, அதாவது ஹமாஸ் ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து சொல்லியிருக்காங்க, எங்களை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, கண்டிப்பாக ஹமாஸுடைய தலைவர்கள் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களெல்லாம் ஒவ்வொருத்தரையா நாங்கள் வேற இருப்போம், நீங்க ஒவ்வொரு தலைவரும் அடுத்தடுத்து யாரை போடுறதுன்னு லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு இஸ்ரேல் வந்து இப்போ ஒரு பீதியை கிளப்பி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். இதை தொடர்ந்து இஸ்ரேல் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை செஞ்சிருக்காங்க. அதாவது ஈரான் ஜோர்தான் கோட்டையை வந்து தகர்த்தெறியும் நகர்வுல இஸ்ரேல் இறங்கியிருக்கு. காசா மீது பாரிய அளவிலான இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கை விரைவில் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுவதாக அமெரிக்கா உள்ளிட்ட தரப்புகள் தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் காசா நகருடைய பெய்ட் ஹனூன் பகுதியை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட செய்தியை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில தான் ஹமாஸுடைய தலைவராக யாஹ்யா சின்வாரை நியமித்ததை இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் அவர்கள் மீண்டும் சமூக ஊடகங்களில் விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. எக்ஸ் தளத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, சின்வாருடைய பதவி உயர்வு பாலஸ்தீன பிரச்சனை இப்போது ஈரான் மற்றும் ஹமாஸால முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தெளிவான செய்தியை உலகுக்கு அனுப்புகிறது அப்படின்னு சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக ஹமாஸ் தரப்புடைய பங்காளி நாடான ஈரான், ஜோர்டான் ஆகியவை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில ஆயுதங்களை கடத்த முயன்றதாக அவர் கடுமையாக குற்றம் சாட்டினார். மற்றொரு ஈரானிய இஸ்லாமிய தீவிரவாத கோட்டையை நிறுவுவதை தடுக்கவும், பாலஸ்தீனியர்கள் தங்கள் உள்விவகாரங்களை நிர்வகிக்கவும், பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு விவகாரங்கள் மீதான கட்டுப்பாட்டை இஸ்ரேல் பராமரிக்க வேண்டும் அப்படின்னும் காட்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.